இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் அருமையான சகோதர சகோதரிகளே, இந்த நாளை ஆண்டவர் நமக்கு அபரிவிதமாக தந்து கொண்டிருக்கின்றார். இன்றைய நாளை நாம் ஆசீர்வதித்து நமக்காக தருகின்ற இந்த நாளுக்காக ஜெபிப்போம். ஆண்டவரே, இந்த நாளை நீர் தந்து எங்களை திடப்படுத்துகின்றீர், ஆசீர்வதிக்கின்றீர், உம்முடைய அருள் வரங்களால் எங்களை நிரப்புகின்றீர். அதை நாங்கள் உணருமாறு எங்களுடைய அகக்கண்களை திறந்துவிடும். உம்மையே நாங்கள் நடுநாயகமாக கொண்டு தலைவராகவும் மீட்பராகவும் கொண்டு இந்த நாளை ஆரம்பிக்கின்றோம். உம்முடைய இறை வார்த்தையின் அடித்தளத்திலே நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை தொடங்குகின்றோம். ஆசீர்வதியும், எங்களோடு இரும். ஆமென். அன்புமிக்கவர்களே, இன்றைய நாளிலே நாம் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை திருப்பாடல்கள் எட்டாம் அதிகாரம் இரண்டாவது இறைவார்த்தை. பாலகரின் மழலையிலும் குழந்தைகளின் மொழியிலும் வலிமையை உறுதிப்படுத்தி உன் பகைவரை ஒடுக்கினீர், எதிரியையும் பழிவாங்குவதையும் அடக்கினீர் என்று இறை வார்த்தை சொல்லுகின்றது. நாவினால், அதுவும் குழந்தைகளின் மொழியில், பாலகரின் மழலையில் எப்படி வலிமையை உறுதிப்படுத்துவது? பிஞ்சு குழந்தைகள், வலிமையற்ற குழந்தைகள், பிறரை சார்ந்து வாழ்பவர்கள், ஐம்புலன்களையும் உறுதிப்படுத்தி வலிமையோடு செய்கின்ற இறை வேண்டலினால் தான் இது சாத்தியமாகின்றது என்று சொல்லப்படுகின்றது. இறை வார்த்தையை நம்பிக்கையினால் சொல்ல வேண்டும். கடவுளை போற்றி புகழ்ந்து ஆராதிக்கும் போது இது சாத்தியமாகும். கடவுள் பலவீனத்தை பலப்படுத்துவார், பலப்படுத்தியதை உறுதிப்படுத்துவார். எப்படி பாலகரின் மழலையை அது உறுதிப்படுத்த முடியும்? குழந்தைகளின் மொழியை எப்படி வலிமை உள்ளதாக்க முடியும்? கடவுள் இப்படிப்பட்ட வலிமையற்றதை கொண்டு பகைவரை ஒடுக்குவார். எதிரிகளுக்கு எதிராக அவரே நம் சார்பாக போராடுவார். பாலகரை போன்று குழந்தைகளை போன்று பலமில்லை என்று நினைக்கின்ற எனது சகோதரமே, கடவுள் உனக்கு வலிமையை தருவார். வலிமை தந்து உன்னை உயர்த்துவார். கண்டிப்பாக சாதாரண மக்கள் கூட எனக்கு இது எப்படி நடக்கும் என்று ஏங்கி தவிக்கின்றவர்களே, எனக்கு பலம் இல்லையே, எனக்கு அதிகாரம் இல்லையே, எனக்கு பணபலம் இல்லையே என்று ஏங்கி தவித்துக் கொண்டிருக்கின்ற சகோதரமே, பாலகரை கடவுள் உறுதிப்படுத்துகின்றார் என்றால், குழந்தைகளின் மொழியை வலிமைப்படுத்துகிறார் என்றால், அவர் அதன் மூலமாக பகைவரை ஒடுக்கி எதிரியை அழிக்கிறார் என்றால் உனக்காக ஆண்டவர் அனைத்தையும் செய்வார். இன்று இந்த நாளை மகிழ்ச்சியோடு ஆரம்பிப்போம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கின்றார். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.